والله غفور رحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் பற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் இந்த மனித வாழ்க்கையை தூய்மையான வாழ்க்கையாக, ஒரு அழகான நெறிமுறைக்கு உட்படுத்தப்பட்ட வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்துக் கொடுத்தான். ஆனால் மனிதர்கள் உலகத்தினுடைய ஆசாபாசங்களை, உலகத்தினுடைய மோகத்தை, உலகத்தினுடைய நேசத்தை உள்ளத்திலே ஏந்தி கொண்டு மனம் போன போக்கிலே வாழ்வதற்குண்டான வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் பலர்கள். ஆனால் இந்த உலகம் நாளைய உலகிற்கு சரி செய்வதற்காக வேண்டி உண்டான உலகம்தான் இந்த உலகம். அத்துன்யா மஸ்ரத்துல் ஆஹிரா. இந்த உலகம் இருக்குதே நாளைய வெள்ளாண்மை ஸ்தனம்டாங்க. ஆனால் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்ததை? எனவே அன்புசால் பெருமக்களே, வாழ்விலே கிடைக்கப்பட்ட எது வாய்க்கு வரதை பேசிடுறது, எதை கேள்விப்படுறோமோ சொல்லிடுறது. ஆஹ் இப்படி சொன்னாங்களாமல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சொல்லிடுறது. ஒன்றை ஊர்ஜிதமாக தெரியாமல் பேசக்கூடாது. அதுக்குத்தான் சொல்றது வதந்திங்கிறது. ஏதாவது ஒன்று போற போக்குல களைப்பிட்டு போயிடுறது, அது அப்படியே பத்துக்கிட்டு எரியும். சொல்லுவாங்களே, யாரா தேன் தொட்டு வச்சதுன்னு, பெரிய ரணகலமாயிரும். ஒரு நாடு ஒரு நாடும் கூட மோதிக்கும் வதந்தியில. வதந்தியில ஒரு நாடு, ஒரு தனி மனிதன் மோதுவதில்லை, ஒரு ஊர் மோதுவதில்லை, ஒரு குடும்பம் மோதுவதில்லை, ஒரு நாடும் ஒரு நாடுமே மோதிக்கும் வதந்தியில. அங்க பார்த்தா உண்மையே இருக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல ஒரே பேச்சு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களை தலாக்கு விட்டு விட்டார்கள், எல்லா மனைவியும் தலாக்கு விட்டாங்கன்னு மதீனா முழுக்க இந்த பேச்சு இப்படியே காத்துல போய்கிட்டே இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவியும் தலாக்கு சொல்லிட்டாங்களா? உடனே பார்த்தாங்க, அது உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன் மகளார் இடத்துல வந்து கேட்டாங்க, ஹப்சாட்ட கேட்டாங்க. வந்து என்ன கேட்கிறாங்க, நபி அவர்கள் உங்களை எல்லாம் தலாக்கு சொல்லி விட்டார்களா என்று கேட்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஹப்சா சொல்றாங்களா, ஹாக்கதா காலு ஹாக்கதா காலு, ஆமா அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. யார் சொல்றா? அப்ப ஒரு வதந்தி, ஒரு உண்மையற்ற செய்தி ஊரு பேசி உலகம் பேசி எங்க வந்துருச்சு? யாரை குறித்து பேசுகிறோமோ அவர்களுடைய நாவில இருந்து கூட வருகிறது. எப்படி? ஹக்கதா காலு, ஆமா அப்படிதான் பேசிக்கிறாங்க. எந்த அளவுக்கு வதந்தி நம்ப வைக்கும் பாத்தீங்களா? எங்க மத்தவங்க சொல்லிட்டா பரவாயில்ல, சல்லாஹ் சொன்னா யாரதான் சொல்லியிருக்கணும், இவங்களதான் தலாக் சொல்லியிருக்கணும்.
இவங்க தான் மனைவி. ஆனா அவங்களே சொல்றாங்க என்னண்டு, ஆமா ரசூலுல்லாஹ் இப்படித்தான் என்ன செஞ்சாங்க, சொல்லிக்கிறாங்க, தலாக் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. பார்த்தாரு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு வந்து நேரா என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை நோக்கி போனாங்க. போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டி உள்ள போனவனே கேட்டாங்க, ஹல் தல்லத்த யா ரசூலல்லாஹ் நிசாக்கு, என்ன உங்களுடைய மனைவிமார்களை எல்லாம் நீங்க தலாக் விட்டீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லம் உத்தல்லிக் நிசா, நான் ஒன்னும் தலாக் சொல்லலையே. ஆனா எப்படி மதீனாவுல எல்லாம் பேசிக்கிறாங்க, மதீனாவுக்கு தொலை வந்தவங்க எல்லாருடைய வாயும் முணுமுணுக்கிறது, எல்லாருடைய வாயிலே வந்துருச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலாக் சொல்லிட்டாங்கன்னு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து நேரடியா கேட்கிறாரு, யாரு சொல்லுங்க, யாருங்க? உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க. நான் அப்படி ஒண்ணும் சொல்லலையே தலாக். உடனே வந்தாங்க மதீனாவுல வந்து ஒரு உயரமான இடத்துல நின்று கொண்டு எல்லாத்தையும் அழைச்சி சொன்னாங்க, கவனிங்க. முற்றத்தில் நின்று கொண்டு உமர் அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் இந்த மனைவி தலாக் விடவில்லை. அல்லாஹ் அப்பதாங்க அந்த ஆயத்தை கூட இறக்கினான். ஃபைதா ஜாஹும் அம்ரும் மினல் அம்னி, எந்த ஒரு நிலையிலேயும் உங்களுக்கு மத்தியிலே வந்தால் ருத்தூஹு, அங்கே நீங்க போய் கேளுங்க, அங்கே போய் கேளுங்க, அவங்கள்ட்ட கேட்டு சொல்லுங்க. நீங்களா என்ன செய்ய, நான் கேள்விப்பட்டது சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. உமர் என்ன செஞ்சாங்க, இப்படின்னு கேள்விப்பட்ட உடனே எங்க போய் கேட்டாங்க, ஹப்சாட்ட போனாங்க. ஹப்சாட்ட போனதோடு மட்டுமல்ல, எங்க போய் கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. போய் சொன்னாங்களா இல்லையா? வளருத்தூஹு, அல்லாஹ் தான் சொல்றான், அங்கே போங்க, திரும்பி போங்க, நீங்களா உன்னை கேள்விப்பட்டதை சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. எனவே அன்புசால் பெருமக்களே, எந்த ஒரு செய்தியையும் நாம் என்ன செய்யணும், தெரிந்து தீவிரத்தை நாம் உண்மையான நிலையை உணர்ந்து கொண்டதுக்கு பிறகு சொல்ல வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட நசீபை தருவானாக. வாஹிர்தா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
قل إن.